ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் போலி வந்து நம்ம எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமாக பூர்ணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள ஸ்டஃப் பண்ணுறதுக்கு துவரம்பருப்பு வச்சு செய்ய போகிறோம். அதுவும் நான் யூஸ் பண்ணியிருக்கிற துவரம்பருப்பு ரேஷனில் வாங்கின துவரம்பருப்பு. நீங்கள் கண்டிப்பாக ரேஷனில் துவரம்பருப்பு வாங்குவீங்க. வாங்கினீங்கன்னா ஒரு சிலர் வந்து சாம்பார் வந்து செய்வாங்க, ஒரு சிலர் செய்ய மாட்டாங்க. அப்படி செய்யாமல் இருக்கிறவங்க அதை வச்சு என்ன செய்யறதுன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் துவரம்பருப்பில் பருப்பு போலி வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல மாவு பிசைஞ்சிக்கலாம். மாவு பிசைகிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கோங்க. நான் அப்பப்போ கோதுமையிலே வந்து உப்பட்டு வந்து செஞ்சிட்டு இருந்தேன். சரி, ரொம்ப நாள் ஆச்சு மைதாவில் செஞ்சு அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து மைதாவில் ட்ரை பண்ணலாம். நான் மைதா யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் கோதுமை மாவு யூஸ் பண்ணி கூட ட்ரை பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மேல் மாவு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும். உள்ளே நம்ம பூர்ணம் ஸ்வீட்டாக ஸ்டஃப் பண்ணியிருந்தாலும் மாவு ஸ்வீட்டாக இருக்கணுன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப கெட்டியமாக பிசையாமல் கொஞ்சம் லூஸாகவே கொஞ்சம் இலக்கமாக அப்படி வந்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவை இந்த அளவுக்கு கொஞ்சம் இலக்கமாக வந்து பிசைஞ்சுக்கோங்க. அப்போ போலி தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மாவை சேர்த்துட்டு நான் வந்து மாவோட நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். அந்த எண்ணெய் ஃபுல்லாக நல்லா அப்சர்வ் ஆகுற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு கப் தான் மைதா மாவு எடுத்திருக்கேன். ஆனால் பூர்ணம் வந்து மூணு கப் மைதா மாவு சேர்க்குற அளவுக்கு பூர்ணம் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் பூர்ணம் எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் உப்பட்டு செஞ்சுக்கலாம் அப்படின்றதுனால மாவை முன்னாடி நாளே பிசைஞ்சது யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு நெக்ஸ்ட் டே ஒரு கப் மாவு போட்டு பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெஷ்ஷாக அப்படின்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு கப் மைதா சேர்த்துருக்கேன். நீங்கள் மொத்தமாக அன்றைக்கே செஞ்சுருவீங்க அப்படின்னா மூணு கப் மைதா மாவு யூஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மேல் மாவு காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மேலே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு மாவை நல்லா ஊற விட்டு அதுக்கப்புறமா உப்பட்டு செய்யும் போது மேல் மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நல்லா மாவு வந்து நான் மூணு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கிறேன். உள்ள பூர்ணம் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு துவரம் பருப்பு நான் எடுத்திருக்கிறேன். மெஷர்மெண்ட் கப்பில் தான் எல்லாமே நான் அளந்திருக்கேன். அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். எனக்கு போன மாதம் ரேஷனில் கொடுக்கும்போது பருப்பு வந்து இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தது. அதை நான் வந்து சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதம் எனக்கு கொடுத்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி பெருசு பெருசாக இருந்தது. அதனால தான் சரி உப்பட்டு செஞ்சால் நல்லாயிருக்குமே அப்படின்ற ஐடியா வந்து நான் இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். குக்கரில் வைக்கிறத விட பாத்திரத்தில் வைக்கிறது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஒன்றரை கப் அளவுக்கு நான் துவரம் பருப்பை சேர்த்துட்டு நல்லா தண்ணியில் ஒரு மூணு நாலு முறை கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து பாத்திரத்தில் வேக வைக்க போகிறேன். தண்ணி ரொம்ப அதிகமாக வைக்காமல் கொஞ்சம் அளவோடு வச்சு நம்ம செய்யும் போது நிறைய தண்ணி வந்து வேஸ்ட் ஆகாது. கொஞ்சம் பார்த்து அளவாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வேக வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சேர்த்துருந்த தண்ணி எனக்கு கரெக்டாக இருந்தது. நீங்கள் ஒரு வேளை நிறைய தண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை நீங்கள் வடித்து தனியாக எடுத்துருங்க. அந்த வேக வச்ச தண்ணியை நீங்கள் கீழே போட்டாமல் ரசம் செய்கிறீங்க இல்லைனா ஏதாவது குழம்பு செய்கிறீங்க அப்படின்னா அந்த தண்ணியை நீங்கள் அதோட சேர்த்துக்கோங்க.
நான் சேர்த்துருந்த தண்ணி எனக்கு கரெக்டாக இருந்ததுனால எனக்கு வடிக்கிற வேலையை மிச்சம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆற விட்டுறலாம். அப்படியே மசிச்சு பார்க்கும்போது நல்லா மசிஞ்சிருந்தது அப்படின்னா ஓகே. ஒருவேளை மசியில பருப்பு அப்படின்னா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா சூடு ஆறிடுச்சு. நான் கரண்டியில் மசிக்கும் போது கொஞ்சம் நிறைய பருப்பு மசியாமல் இருந்தது. அதனால் மிக்சியில் போட்டு எடுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டுங்கிறதுனால நான் வந்து மிக்சியில் போட்டு பல்ஸ் மோட்லேயே நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். சும்மா பல்ஸ் மோட்லேயே ஒரு ரெண்டு டைம் பிளெண்ட் பண்ணி எடுத்திங்கன்னா போதும். நல்லா இது போல் பருப்பு வந்து நல்லா அரைப்பட்டுரும். எல்லா பருப்பையும் நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே நீங்கள் சுத்தமான வெல்லமாக இருந்தால் அப்படியே சேர்த்து நீங்கள் வந்து குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் எடுத்த வெல்லத்தில் கொஞ்சம் தூசிக்கல் இருக்கிறதுனால கரைச்சி வடிகட்டி யூஸ் பண்ணிக்க போகிறேன். மொத்தமாக ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு தண்ணி வந்து வெல்லம் கரையிறதுக்காக மட்டும்தான் இப்போ நம்ம ஆட் பண்ணுறோம். கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போது ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு அந்த கடாயில் கரைச்சி வச்சிருக்கிற இந்த வெள்ளை கரைசலை வடிகட்டிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே ஏலக்காய் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். துருவுறதை விட இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். வெள்ளை கரைசலோட நல்லா கலந்து விட்டுட்டு கூடவே நல்லா ஒரு டேஸ்ட்டுக்கும் ஃப்ளேவருக்காகவும் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஃபைனலாக அரைச்சி வச்சிருக்கிற இந்த துவரம் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். வெல்லம் கரைக்கும் போது தண்ணி வந்து சும்மா ரெண்டு மூணு ஸ்பூன் மட்டும் சேர்த்து கரைச்சிக்கோங்க. ரொம்ப நிறையா சேர்த்துட்டாலும் பூர்ணம் வந்து குக் ஆகிட்டு வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகும். நமக்கு கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வேணும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு இலக்கமாக இருக்குது. ரொம்ப இலக்கமாக இருந்துச்சுன்னா தான் ரொம்ப டைம் எடுக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து வெல்லத்தை கரைச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து குக் பண்ணிக்கோங்க. தூசிக்கல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த பூர்ணத்தோடவே ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கரைச்சிக்கோங்க. இன்னும் சீக்கிரமாக டக்குன்னு கெட்டியாயிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நான் வந்து நல்லா குக் பண்ணிக்கிட்டேன். இந்த பதத்தில் இருந்ததுனாலே போதும். சூடு ஆறும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வந்துடும். இப்போது நல்லா சூடு ஆறட்டும். நல்லா சூடாக இருந்ததுக்கப்புறம் இப்போ பூர்ணத்தை பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியான பதத்தில் இருக்குது பாருங்கள். நான் கொஞ்சம் கொஞ்சமாக பூர்ணத்தை எடுத்து உருண்டை பண்ணி பிளேட்டில் எடுத்து வச்சுக்குவேன். மாவில் ஸ்டஃப் பண்ணி தட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால மாவும் நல்லா மூணு மணி நேரத்துக்கு நான் வந்து ஊற வச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம மேலே அந்த எண்ணெய் சேர்த்துருந்தோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை இப்போ மாவோட சேர்த்து நல்லா வந்து கலந்து கொடுத்துடலாம் ஒரு டைம். மாவை நான் ஃபஸ்ட்டே சொல்லணும்னு நினச்சேன். நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு மாவு மிக்ஸ் பண்ணுவீங்க பார்த்தீங்களா ஸ்டார்டிங்லேயே, அப்போவே வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. poli உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் மாவையும் பூர்ணத்தையும் நீங்கள் உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு எண்ணெய் கவர்லேயோ அப்படி இல்லைன்னா வாழை இலையில இல்லைன்னா இப்போல்லாம் உப்பட் ஷீட்டுக்குனே விற்கிறாங்க, poli தட்டுறதுக்குனே ஷீட்டில் விற்கிறாங்க, அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து எண்ணெய் கவரில் மேலே கொஞ்சம் லைட்டாக எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தட்டிக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பண்ணிவிட்டு அதுக்குள்ளே அந்த உருண்டை பண்ணி வச்சுருக்கிற அந்த பூர்ணத்தை ஸ்டஃப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக இது போல் கவர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பண்ணும்போது எக்ஸ்ட்ரா வந்து மாவு வரும், அதை இது போல் நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. எப்போவுமே poli தட்டும்போது நடுவுலேருந்து அப்படியே ஓரங்களை வந்து தட்டிட்டு வாங்க. கொஞ்சமாக எண்ணெய் கூட நீங்கள் தொட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் poli தட்ட ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. ஒரு சிலர் மெல்லிசாக தட்டிக்குவாங்க, ஒரு சிலர் கொஞ்சம் மொத்தமாக தட்டுவாங்க. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் poli வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி ஃபுல்லாக ரவுண்டாக தட்டி எடுத்ததுக்கப்புறமா இது போல் நம்ம கையில் வச்சுட்டு எண்ணெய் கவர் எடுத்தோம்னா ஈஸியாக ஒட்டாமல் வந்துடும். இதே போல் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே பூர்ணத்தை ஸ்டஃப் பண்ணி அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவையும் எடுத்துட்டு அப்படியே உருண்டை பண்ணி ஒரு நாலஞ்சு நான் எடுத்து வச்சுக்குவேன். நாலஞ்சு தட்டி தட்டி நான் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் எனக்கு. தோசைக்கல் நல்லா சூடு இருந்ததுக்கப்புறம் தட்டி வச்சுருக்கிற இந்த போலியை போட்டுட்டு போலி சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் லைட்டாக வெந்ததும் இன்னொரு பக்கம் நான் திருப்பி போட்டுட்டு மேலே வந்து நெய் வந்து தடவிக்கிறேன். நெய் சேர்த்து செய்யும் போது உப்பட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் பிடிக்கலன்னா நீங்கள் எண்ணெய் கூட நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டு பக்கமும் எண்ணெயோ இல்லை நெய்யோ நீங்கள் தடவிட்டு நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நான் எடுத்துக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பில் வந்து நம்ம உப்பட்டு வந்து செஞ்சு எடுத்துட்டோம். நான் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பட்டு போலி ரெண்டுமே மாற்றி மாற்றி சொல்லியிருப்பேன். எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பட்டு ஒப்பட்டுன்னு சொல்லி சொல்லி அப்படியே பழகிடுச்சு. போலின்ற வார்த்தை அதிகமாக யூஸ் பண்ணதில்லை. சரி, வீடியோவில் நம்ம தமிழில் சொல்லணும் அப்படின்றதுனால போலின்னு நான் சொல்ல ட்ரை பண்ணேன். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே மிக்ஸ்டு ஆகிடுச்சு, தப்பாக எடுத்துக்காதீங்க. இது போல் கொஞ்சம் நான் வந்து மெல்லிசாக செஞ்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி மொத்தமாக இல்லை மெல்லிசாக ட்ரை பண்ணிக்கோங்க. சுட சுட இது போல் நீங்கள் செஞ்சுட்டு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பருப்பு தேங்காய் ரெண்டுமே போட்டு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாகவும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், இல்லை நான் பண்ண மாதிரி கொஞ்சம் பெருசாகவும் பண்ணிக்கலாம், இல்லை மொத்தமாகவும் நீங்கள் இந்த குட்டி குட்டியாக மொத்தமாக பண்ண மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் செய்கிறீங்கன்னா நாளைக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். பருப்பு போலியாக இருந்தாலும் நம்ம நல்லா குக் பண்ணி தான் செஞ்சுருக்கோன்றதுனால கெட்டு போகாது. இன்றைக்கி செய்கிறீங்கன்னா நாளைக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், கெட்டும் போகாது. அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட வேணாம். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும் சாப்பிடவே. கண்டிப்பாக நீங்கள் இது போல் ரேஷனில் வாங்கின பருப்பு வச்சு என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்காமல் இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரேஷன் துவரம் பருப்பு வச்சு வேறு ஏதாச்சும் ரெசிபி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நிறைய ரெசிபி நான் வந்து யோசிச்சு வச்சுருக்கேன். அந்த ரெசிபி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நீங்களும் உங்களோட வீட்டில் துவரம் பருப்பில் போலி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.